இன்றைய மன்னா எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். எரேமியா முப்பத்தி ஒன்னு மூன்று. பூர்வகாலமுதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். அநாதி சிநேகத்தினால் நம்மளை சிநேகிக்கிற தேவன், அவருடைய அன்பை போல வேறு ஒருவருடைய அன்பும் நமக்கு கிடைக்காது. மனிதர்கள் அன்பு எல்லாம் மாறி போகக்கூடிய அன்பு. இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாத அன்பு, என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய அன்பு. அதனால்தான் இதுக்கு அநாதி சிநேகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்தியமான அன்பு. அப்படிப்பட்ட அன்பினால் இன்னைக்கு நம்மளை சிநேகிக்கிறேன் என்கிறார். அவருடைய அன்பின் நிமித்தம், அவருடைய இரக்கங்களின் நிமித்தம் நம்மை அவர் பக்கமாய் இழுத்துக் கொள்ளுகிறார். கர்த்தருக்கு அருகாமையில் செல்வது எவ்வளோ பெரிய பாக்கியம். கர்த்தருக்கு அருகாமையில் இருப்பது எவ்வளோ நன்மைகளை நமக்கு கொண்டு வரும். இன்னைக்கு உங்களை நேசிக்கிற தேவன் அன்பினாலே இரக்கங்களினாலே உங்களை அவர் பக்கமாய் இழுத்துக் கொள்கிறார். அவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்துல எல்லா அன்பும் மாறி போகும், ஆனால் உம்முடைய அன்போ மாறாத அன்பு, என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய அன்பு, நீங்காத அன்பு. அன்றே உம்முடைய இரக்கங்களுக்காக உம்முடைய அன்புக்காக நன்றி. ஆகவே எங்களை உம் பக்கமாய் இழுத்துக் கொள்கிறக்காக நன்றி. இன்னும் கிட்டி சேர விரும்புகிறோம், இன்னும் நெருங்கி வர விரும்புகிறோம். நீரே எங்களுக்கு நம்பிக்கை, நீரே எங்களுக்கு பலன், நீரே எங்களுக்கு அடைக்கலம், நீரே எங்களுக்கு போதுமானவர், அற்புதங்களின் தேவன், அதிசயமானவர். ஆகவே உம்முடைய சமூகத்துல வந்து அடைந்து கொள்ளுகிறோம் அப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். உம்முடைய அன்பை இன்னும் ஒரு முறை அவர்களுக்கு நீர் வெளிப்படுத்துகிறதுக்காக நன்றி. அதிசயங்களை காணப்படும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆமென்.